அரக்கனை வதம் செய்யக்கூடிய ஒரு உருவமாக முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமானுடைய திருவருளோடு நடைபெறக்கூடிய முனியப்ப சுவாமி பரிவார தெய்வங்களின் திருவருளும் நாம் வணங்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களின் அருளாசி முழுமையாக நமக்கு கிடைத்திட இந்த வேள்வியாகப்பட்டது. சம்வத்சரா அப்படின்னு சொல்லக்கூடிய வருடாபிஷேக பெருவிழாவில் புனித நீர் குட யாத்திரை அனுமதி பெற்று புனித நீர் கலசமாகப்பட்டது. எந்த தெய்வத்தை ஆவாகனம் செய்திருக்கணுமோ அந்தந்த தெய்வத்திற்குரிய புனித நீர் ஊற்றப்பட்டு அந்தந்த தெய்வங்களுடைய திருவருள் பெற வேண்டுமாய் அனைத்து மெய்யன்பர்களையும் மீண்டும் ஒரு முறை நமது ஆலயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். ஏன்னா இந்த மாதிரி வேள்வி நடக்கிறதுல நமக்காக நடத்துறாங்க. அப்ப அந்த வேள்வியிலே நம்மளுடைய முக்கியத்துவம் முழுமையா இருக்கணும். நாம எல்லாருமே பக்தியோடு இருப்போம். இருந்தாலும் பக்திக்கு மெச்சிய ஒரு வழிபாடு இந்த இடத்துல இருக்கணும். இதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, பக்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பக்தியா தான் இருப்போம். அதே போல பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வாழை இலையா இருக்கட்டும், மா இலையா இருக்கட்டும், துளசியா இருக்கட்டும், இது எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாடு. அப்ப இது எல்லாமே ஆன்மீகத்திற்கும் பயன்படுறோம். படையல் வைக்கிறதுக்கு இலையை பயன்படுத்துறோம், கலசம் வைக்கிறதுக்கு மா இலையை பயன்படுத்துறோம், துளசி பூஜைக்காக பயன்படுத்துறோம். அப்ப இந்த வாழை இலை, மா இலை இவர்கள்லாம் நம்மளை போல ஒரு வழிபாட்டுல கலந்து கொள்ளக்கூடிய நேரமாகப்பட்டது. அவர்கள்லாம் பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உதாரணமான பக்தியின் மூலமாக இந்த வாழை இலை என்ன செய்யறோம், படையலுக்காக பயன்படுத்துறோம். இந்த மாயிலையை கலசத்துல வச்சிருக்கோம். அப்ப இந்த மாயிலை என்ன சொல்லுதான், வாழை இலையிடம் நான் தான் பெரியவன் அப்படிங்கிறது. யாரு? மாயிலை. அப்ப இந்த மாயிலை கலசத்திலே வைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும் நேரம் வரை அந்த மாயிலை நமக்கு பயன்படுகிறது. அதுக்கப்புறம் என்ன செய்யறோம், மாயிலை புனித நீரை சுவாமி மேல ஊற்றும் போது எல்லாருமே கவனிப்போம். அந்த மாயிலை கும்பத்துல வச்சு தண்ணி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் அந்த மாயிலை என்ன செய்யறோம், தீர்த்தம் தெளிச்சதுக்கு அப்புறம் தூக்கி போட்டுறோம். அப்போ அந்த மாயிலை என்ன செய்யறோம், தூக்கி போட்டதுக்கு அப்புறம் ஏளனமா பார்க்கறது யாரு, வாழை இலை. ஏன்னா வாழை இலை கலசத்துக்கு அடியிலையும் வைக்கிறோம். அப்ப அவர் தான் பெரியவருங்கிற மாதிரி அவர் என்ன செய்யறார், சுவாமிக்கு முன்னாடி படையலாக போறார். அப்ப அந்த வாழை இலை மாயிலையை பார்த்து கேலி செய்து அது படையல் சுவாமிக்கு முன்னாடி போய் படைச்சல் போறோம். எங்க படையல் இலையை போட்டு பொங்கல் வைக்கிறாங்க. சுவாமிக்கு படைச்சலான அந்த பொங்கல் நைவேத்தியம் செய்த பிறகு அந்த வாழை இலை என்ன செய்யறோம், அந்த பொங்கல் எடுத்து நம்ம எல்லாரும் பங்காளிகளோ அந்த ஊர் மக்களுக்கோ கலந்து கொடுத்துட்டு அந்த இலையை என்ன செய்யறோம், தூக்கி வீசிடுறோம். ஆனா இந்த துளசி பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கு. யார் பெரியவங்கன்னு சண்டை போடும்போது இந்த துளசி பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த துளசியெல்லாம் என்ன செய்யறோம், மாலையாக தொடுத்து நேர என்ன செய்யறோம்? பூசாரியோ ஆச்சாரியார் கை கரங்கள் எடுத்து அந்த சுவாமியுடைய கழுத்துல மாலையா போட்டுறோம். அப்ப பொறுமையா இருந்த அந்த துளசி கழுத்துக்கு மாலையா போயிடுது. யாருக்கு? எம்பெருமானுடைய கழுத்துக்கு மாலையா போகுது. அப்ப பக்திங்கிறது ஒண்ணுதான், அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் துளசியாக இருக்கணும் அப்படிங்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஆன்மீகத்துல தெய்வத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். ஆனா இந்த துளசி மட்டும் பொறுமையா இருந்து என்ன செய்யுது? சுவாமியுடைய எம்பெருமான் கழுத்துக்கு மாலையாக போயிடுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? எம்பெருமானாக இருக்கட்டும், முனியப்ப சுவாமியா இருக்கட்டும், நாம் வணங்கக்கூடிய தெய்வத்தின் கழுத்திற்கு மாலையாக செல்ல வேண்டும் என்ற ஒரு பக்தி நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பரிவார தெய்வத்தின் சகிதமா இருக்கக்கூடிய உற்சவ விழா நாயகன் முனியப்ப சுவாமியுடைய பேரருள் நமக்கு கிடைக்க எல்லாம் வல்ல முனியப்ப சுவாமியை பிரார்த்தித்து இப்பொழுது அவருக்கு நிறையவே என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி கொடுக்கப்படுகிறது.